POTHIGAIMALAR Web டிவிக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி. விழுப்புரம் மாவட்ட மின்சார வாரிய தலைமை அலுவலகம் முன்பு இன்று கேங்மேன் பதவி உயர்வு கேட்டு மின்சார ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்திலும் காத்திருப்பிலும் ஈடுபட்டனர்.
நலனிலே, சிறு தொழில் நலனிலே, சிறு தொழில் நலனிலே அக்கறை இருக்க, அக்கறை இருக்க, மின்வாரியத்துக்கு அக்கறை இருக்க, போராடும் தொழிலாளர்களின் போராடும் தொழிலாளர்களின் கேங்மேன் தொழிலாளர்களின் போராட்டத்தை அலட்சியப்படுத்தாதே, போராட்டத்தை அலட்சியப்படுத்தாதே.
இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.
தமிழக அரசே மின்வா மாநிலம் தழுவிய போராட்டம், மாநிலம் தழுவிய போராட்டம். கேங்மேன் தொழிலாளர்கள், கேங்மேன் தொழிலாளர்கள் நியாயமான கோரிக்கை நிறைவேற்று, நிறைவேற்று,
தூக்கியே புடி, ஒன்றும் தப்பு கிடையாது.
நிறைவேற்று, நிறைவேற்று. தமிழக அரசே மின்வாரியமே, தமிழக அரசே மின்வாரியமே, சிஐடியு தலைமையிலே, சிஐடியு தலைமையிலே கேங்மேன் தொழிலாளர்கள் காத்திருக்கும் போராட்டம், காத்திருக்கும் போராட்டம். மின்சார வாரியத்தில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள POTHIGAIMALAR Web டிவியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.